வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
தமிழக மக்களை வஞ்சிக்காதே.
தமிழக மக்களை வஞ்சிக்காதே.
கோமியம் குடித்தால் கேன்சர் நோய் குணமாகும் என்று சொல்லும் வேடிக்கை மனிதர்கள் பாஜகவினர் என்று வடசென்னை மாவட்ட ஜனநாயக வாலிபர் சங்க செயலாளர் நித்யராஜ் கிண்டலடித்தார். கீழடி அகழ்வாய்வு குறித்து அமர்நாத் வெளியிட்ட அறிக்கை அறிவியல் ரீதியானதா என்று கேள்வி எழுப்புபவர்கள் குறித்து அவர் இவ்வாறு கிண்டலடித்தார். சென்னை பழைய வண்ணாரப்பேட்டையில் கீழடி ஆய்வறிக்கையை உடனடியாக வெளியே வெளியிடக் கோரி நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமை தாங்கிய நித்யா தொடர்ந்து பேச.
மிகவும் தொன்மையான கீழடி. அதுதான் அமர்நாத் ராமகிருஷ்ணன் அறிக்கையில் சொல்றாரு. இவங்களுக்கு என்ன ஒரு பிரச்சனை வருதுன்னா, இதே ஆய்வை குஜராத்ல நடத்தினா வச்சுக்கோங்களேன், இதுக்கு எப்பவும் ஃபண்டிங் பண்ணி கொடுத்துருப்பாங்க. இதே ஆய்வை உத்தரப்பிரதேசத்துல பண்ணி என்ன பண்ணிருப்பாங்க, கொடுத்துருப்பாங்க. ஏன்னா ஆரியத்தோட அந்த இது இருக்குல்ல, ஆரியத்தோட விஷயங்கள் முழுவதும் அங்க வந்திருக்கும். சரவணன் சொன்னார்ல, சரஸ்வதி நாராயணம், அது மட்டும் கிடையாது. மோடி இந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி ஒன்பது இடங்கள்ல போயிட்டு தீர்த்தங்கள் நடத்துறாரு தெரியும்ல, கடலுக்கு கீழே போய் தான் தியானம் பண்ணார். அங்கெல்லாம் மகாபாரதத்தோட எச்சங்கள் இருக்குன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. தோழர்களே யோசிச்சு பாருங்க, வரலாற்று ரீதியா நம்மளாம் போராடுறோம், சயின்டிபிக்கா நிக்கிறோம், சயின்ஸ் நம்ம பின்னாடி சயின்ஸ் இருக்கு சொல்றோம்ல. ஆனா இங்க அந்த மோடி போனார்ல, எங்கேயாவது ஒரு சயின்ஸ் இருக்கா? விஜய் சொன்னாரு, சேது சமுத்திரத்துல சொன்னார்ல, அனுமான் இருந்ததாகவும், அதான் கலைஞர் வந்து ரொம்ப அருமையா சொல்லுவாரு, ராமர் ஒருத்தர் இருந்ததாகவும் அவர் இன்ஜினியரிங் காலேஜ் படித்ததாலும் சேது சமுத்திர திட்டத்தை கொண்டு வர முடியலன்னு சொல்லிட்டு கலைஞர் அருமையா சொல்லியிருப்பார். இது உண்மைதானே? ஆனா இந்த மோடி அரசு என்ன பண்ணுது, இப்ப இப்ப கூட வந்திருக்காரு, முந்தா நேத்து திருச்சிக்கு வந்திருக்காரு. இது வெறும் இங்க மட்டும் நடக்கல, தமிழ்நாடு முழுவதும் இந்த போராட்டம் நடக்குது. இன்னைக்கு மயிலாடுதுறையில இருந்து மோடி போயிருக்காருல்ல, எங்க கங்கை கொண்ட சோழபுரம் போயிருக்காரு. அவருக்குலாம் என்ன அருகதை இருக்குன்னு தெரியல அங்க போய் பேசுறது. சோழரு கடல் தாண்டி போய் ஒரு பெரிய அளவுல தன்னுடைய சமஸ்தானத்தை தன்னுடைய விரிவாக்குனது வந்து பாத்தீங்கன்னா சோழர்கள் தான். இன்னைக்கு தம் இந்தியாவை தாண்டி ஸ்ரீலங்காவா இருக்கட்டும், மியான்மர், எல்லா இடங்களிலும் சோழரோட இது இருக்கு. ஆனா மோடி என்ன பண்றாரு, முழுக்க முழுக்க அழிக்கிற எல்லா வேலையும் பாக்குறாரு. திருக்குறளுக்காக போலித்தனமா திருக்குறளுக்காக காசி தமிழ் சங்கம் அமைச்சிருக்காரு. ஆனா இந்த கீழடி நடத்துறோம்ல, ஒரு ரூபா கூட மத்திய மோடி அரசு தரல. முழுக்க முழுக்க தமிழக அரசு முழுவதும் அதுக்கு வந்து செலவு செஞ்சு இதை நடத்திட்டு இருக்கு. இது எவ்வளவு ஒரு மோசமான ஒரு விஷயம், இது எவ்வளவு ஒரு மோசமான விஷயம். ஏன் கீழடியா தமிழர்கள் இருக்கக்கூடாதா? அதுல ரொம்ப முக்கியமான விஷயம் சொல்றாங்க. எழுத்துக்கள் இருக்குல்ல, அந்த எழுத்துக்கள் பிழையோட எழு எழுதப்பட்ட எழுத்துக்கள் சொல்றாங்க. அப்படின்னா எழுத கற்றுக்கொண்டவர்கள் எழுதுனதுன்னு சொல்றாங்க. அது தமிழ் எழுத்துக்கள் பிழையோட இருக்குன்னு சொல்றாங்க. அது எவ்வளவு பெரிய விஷயம். வெறும் அது மட்டும் கிடையாது. நீங்க ஏன் சொன்னார் சரவணன், மூணே மூணு கிராமங்கள்ல மட்டும்தான் ஆய்வு நடக்குது. நாம சொல்றது என்னன்னா, சிவகங்கை மாவட்டம் முழுவதும் இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கு. ஆனா தமிழக அரசு மட்டும் பண்ண முடியுமா? பண்ண முடியாது. மத்திய அரசு பண்ண வைக்கணும். அதுக்கு இந்த ஆய்வறிக்கை மிகவும் ஊன்றுகோலா இருக்கும். நாம சொல்றது என்னன்னா, பல தோழர்கள் கோஷம் போடும் போது சொன்னாங்க, இந்த ஆய்வறிக்கை வெளியிலனா நாம சொல்லுவோம், இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கம் அமர்நாத் ராமகிருஷ்ணனை கூப்பிட்டு சென்னையிலேயோ இல்லை அதே மதுரையிலேயோ அமர்நாத் ராமகிருஷ்ணன் பொதுக்கூட்டம் போட்டு மக்கள் கிட்ட இந்த அறிக்கையை வெளியிடுவோம். இது நாமளா சொல்ல, நம்மளோட மாநில தலைமையா தான் சொல்லுது. நம்ம மத்திய அரசுக்கு கொடுக்குற ஒரே ஒரு வேண்டுகோள்னா, இந்த அறிக்கையை வெளியிடுங்க. வெளியிடனா இதை விட இதெல்லாம் சாதாரண ஒரு ஆர்ப்பாட்டம் தான். நம்ம தெரியும், மத்திய அரசு அலுவலகம் தோதா இருக்கு, சாஸ்திரி பவன் நமக்கு தெரிஞ்சது. இல்லைன்னா ஆர் எஸ் எஸ் கைக்கூலியா இருக்கக்கூடிய ஆளுநர் கொஞ்சம் தள்ளி போனாருங்க, பெரிய விஷயம் கிடையாது. ஏன்னா ஆளுநர்லாம் டிஒய்எஃப்ஐ பார்த்து பயந்து பின்னாடி போய் ஓன வரலாறுலாம் இருக்கு. இதே மோடி இங்க வரும்போது மோடியே ஆளுநரோட பின்வாசல் வழியா வந்த வரலாறுலாம் நமக்கு தெரியும். அதனால மோடி தமிழகத்துக்கு வந்திருக்காரு. தமிழகத்தை விட்டு போறதுக்குள்ள மோடி இதை அலோவ் பண்ணலனா இதை விட மோசம் என்னத்தம்மா? மோடி பேசினா பரவாயில்ல, மோடி கீழே இருக்கிற பூஜாக்கெல்லாம் அவங்களாம் சொல்றாங்க, ஏன் அந்த ஆய்வறிக்கையில என்ன வந்து உங்களுக்கு சயின்டிபிக்கா கண்டுபிடிச்சிருக்காங்க? நாம கேக்குறோம், கோமியம் குடிக்கிறோம்ல, கோமியம் குடிச்சா உடல்ல இருக்கக்கூடிய கேன்சர் சரியாகுதுன்னு சொல்லிட்டு ஒரு ஆய்வறிக்கை சொல்லுதுன்னு சொல்லிட்டு பிஜேபி எல்லாம் சொல்றாங்க. அதுல என்ன ஒரு சயின்டிபிக் இருக்கு? கோமியம் குடிச்சா சரியாயிடுமா? அப்ப கோமியம் குடிச்சா டெய்லி கேன்சர் இன்ஸ்டியூட்டுக்கு யாரும் போகவே தேவை கிடையாது. அடையார் கேன்சர் இன்ஸ்டியூட்லாம் காலி ஆயிடும். நம்ம எல்லாம் என்ன பண்ணுவோம், ஒரு மாடு வச்சு ஒரு பெரிய பண்ண வச்சிருவோம். கோமியத்தை குச்சி குச்சி வரணும், நம்மளுக்கு சரியாயிடுமா? நீ ஏன் சயின்டிபிக்கா பேச மாட்டேற? நீ வந்து சயின்டிபிக் எவிடன்ஸ் கேக்குற. எவ்வளவு ஒரு கேவலமான விஷயம் இல்லை இது. நீ எல்லாம் சயின்டிபிக் பத்தி பேசலாமா? இந்தியாவை ஆண்டது யாரு? ராமர்னு சொல்லுவ நீ. இந்தியாவை ஆண்டது ராமர்னு சொல்ற நீ, நீ சயின்டிபிக்கானா? நீ போய் அமர்நாத் ராமர் சயின்டிபிக் சயின்ஸ் ஃபர்ஸ்ட் வந்து அவருக்கு நீ சயின்ஸை பத்தி பேசுற. உனக்கு சயின்ஸை பத்தி என்ன தெரியும்? ஒரு தொல்லியல்ல எத்தனை அடுக்குகள் அடுக்குகள் இருக்குன்னு சொல்லிட்டு தெரியுமா? பேசுற அமைச்சரு பதிமூணு அடுக்குகள் இருக்கு. ஒரு ஒரு அடுக்குகள்லயும் அவர் சொல்றாரு, ஒரு ஒரு அடுக்குகள்லயும் ஒரு ஒரு காலகட்டம் இருக்குன்னு சொல்றாரு. மூவாயிரம் ஆண்டு ஆண்டுன்றது சும்மா போற போக்குல எழுதி வச்சு போறது கிடையாது. மூவாயிரம் ஆண்டுகளுக்கும் ஒரு வரலாறு இருக்கு. அந்த வரலாறு தான் சொல்லுது. நாம இந்த போராட்டம் இதோட முடியாது கிடையாது. இதே இந்த மோடி அரசு அறிவிக்கலைன்னா இதை விட வலுவா ஆள் திரட்டி ஒரு மாதம் டைம் எடுத்து கூட அஞ்சாயிரம் ஆறாயிரம் பேரோட சாஸ்திரி பவனையும் நம்முடைய ஆளுநர் மாளிகையும் முற்றுகையிடுவோம்.